நல்லசாமி, காளிங்கராயன்பாளையம் பழையூர் எனும் கிராமத்திலே வசித்து வருகிறேன். மேல்நிலைப் பள்ளியிலே தலைமை ஆசிரியர் பணியாற்றி ஓய்வு பெற்று இப்பொழுது பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. சுமார் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் என் தந்தையார் செய்த மாதிரியே ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் அடித்து விவசாயம் செய்து வந்தேன். கொடிசியாவில் பி டூ அக்ரி என்ற ஒரு நிறுவனம் அங்கே எங்களை பார்த்து வரவேற்றது. பி டூ அக்ரி எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்கள். அடிக்கடி தொடர்பு கொண்டு இதை பயன்படுத்தி பாருங்கள் என்று சொன்னார்கள். ஒரு ஏக்கர் நிலத்திலே மஞ்சளுக்கு மட்டும் முதன் முதலில் வாங்கினேன். வாங்கும் பொழுதே அவர்கள் ஒரு வருடத்திற்கு தேவையான உரம் இதெல்லாம் தேவைப்படும், இதை இன்னென்ன காலத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு அட்டவணையை கொடுத்து விட்டார்கள். இடையிடையே ஏதாவது மஞ்சள் செடியிலே நோய்கள் தென்பட்டால் உடனே அவர்களை தொடர்பு கொள்வேன். அவர்கள் தொடர்பு கொள்ளும்போது உடனே அவர்கள் வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோவை அனுப்புனா எங்களுக்கு சௌகரியமாக இருக்குன்னு சொன்னாங்க. மறுநாளே அவர்கள் பரிந்துரை செய்வார்கள், இந்தந்த மருந்தை பயன்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். அந்த ஆண்டு எனக்கு முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் மஞ்சள் தரமாகவும் நல்ல மகசூலையும் கொடுத்தது. பி டூ அக்ரியினுடைய நிறுவனத்தின் மேலே எனக்கு முழு நம்பிக்கை ஏற்பட்டது. அந்த ஆண்டு எனக்கு ஒரு ஏக்கர் மஞ்சளில் எப்பொழுதும் விட ஒரு ஆறுநூறு கிலோ மஞ்சள் அதிகமாக இருந்திருக்கும். மார்க்கெட்லேயும் நல்ல விலை போச்சு.